ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த சம்மருக்கு madurai யில் உள்ள அதிசயம் Theme Park போகணும் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கனாலே அதுக்கான ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே ஃபுட்டு எப்படி இருக்கும், என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ, என்ன கொண்டு போகலாம், என்ன கொண்டு போகக்கூடாது, எப்படிலாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலுமே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இன்றைக்கி நம்ம சண்டே வந்திருக்கோம். சண்டே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் கூட்டம். நாங்கள் வந்து ரொம்ப லேட்டு, 12 மணி ஆயிடுச்சு. 12 மணிக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். 10 மணிக்கு ஆனால் ஓப்பன் பண்ணிடுவோம். 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்க்கிங்லாம் ஃபுல்லாகி நாங்கள் வெளியில் ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு காரை பார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம். அடல்ட்டுக்கு வந்து 700 ரூவா, கிட்ஸுக்கு வந்து 130 சென்டிமீட்டர் கீழே இருக்கவங்களுக்கு 500 ரூவான்னு போட்டிருக்கு.
Below 130.
உள்ளே வந்து ஃபுட்லாம் அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. ஃபுட்லாம் எதுவும் இல்லை, எடுத்துகிட்டு போகல. உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஏய் கிங்காங்கிட்ட பிடிச்சிக்குறா அவனை. கிங்காங்கூட சண்டை போட போகிறான் அவளை. கேஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 107 130 சென்டிமீட்டர் மேலே இருந்தால் 700 ரூவா, 90க்கு மேலே இருந்தால் 500 ரூவா. இங்கே போய் இல்லை போ. ஐயோ வளர்ந்துருச்சு. செருப்பை கழட்டு, செருப்பை கழட்டு. ஏன் வளர்ந்த? கேஸ் இங்கே வந்து கேஷ் யூஸ் பண்ணிக்கலாம், கார்டும் வந்து போட்டுக்கலாம். இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ணுறாங்க உள்ளே. ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ட்டு. ஸ்நாக்ஸு ஃபுட்லாம் இருந்தால் அலௌடு இல்லை, செக் பண்ணிட்டு தான் உள்ளே விட்றாங்க. ஸோ இப்போ நம்ம கார்டு தான் போட போகிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாதி டிக்கெட் கிழிச்சிட்டு மீதி வந்து அவங்க வச்சுக்கிட்டாங்க, செக் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து உள்ளே போகணும். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. ஸ்பைடர்மேன் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. ஓகே வாங்க உள்ளே போகலாம். ஏ ஸ்ட்ரைட்டாக பார்த்து போங்க, இதெல்லாம் சுற்றலை. இதுவும் சுற்றுதோ? இன்னும் பக்கத்தில் மிரரே காணோம். ஹாய், என்ன ஒன்றுமே இல்லை, வெறும் லைட் மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். ஹாய், என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லாக்கர் இருக்குது. ஸோ இங்கே டேஷிங் காருக்கு தனியாக 40 ரூபா பே பண்ணும் போல். ஃபுட் கோர்ட் எல்லாமே இங்கே உள்ளே இருக்குது. எஸ், இங்கே லாக்கருக்கு பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. 50 ரூபா தானே வந்து 150 வந்து ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. இன்சைட் ஜென்ஸு, ஸோ இன்சைடு வந்து ஜென்ஸு, இன்சைட் லேடிஸு. அந்த பையன் போயிட்டான் பாரு, அந்த பலூன் எடுத்துக்கு.
அங்கிட்டு பாரு, அவங்க அப்பா கூட அங்க பாரு.
கேஸ் இப்போ அந்த பலூன்லேருந்து மேலேருந்து வந்தோம். இப்போ அடுத்து வந்து மேட் எடுத்திருக்கோம். மேட்லேருந்து அங்கே வர போகிறோம். சூப்பராக இருக்கு. ஆனால் தண்ணி தான் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. கேஸ் இப்போ தான் இதுலேருந்து வந்தோம். செம்மையாக இருந்துச்சு இது. இதுக்கு பார்த்தீங்கன்னா கியூ வந்து ரொம்ப தூரம் நின்றுட்டு இருக்கு. வாங்க போகலாம். டோக்கன் வாங்கியாச்சு. ஃபுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி வந்து 180 ரூபா. தயவுசெய்து வந்து ஃபோன்பே ஜிபேலாம் இங்கே கிடையாது, ஒன்லி கேஷ் மட்டும்தான். இங்கே வெஜ்ஜெலாம் நான்வெஜ்லாம் இங்கே chicken biryani, chicken noodles, chicken fried ரைஸ்லாம் இருக்குது. செம்ம கூட்டம். எல்லாமே 180 ரூபா தான் மினிமம். இந்த பிரெட் ஆம்லேட் 80 ரூபா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து 80 ரூபா, மீதி எல்லாமே 80 ரூபாய்க்கு மேலே தான். ஸோ கர்ட் ரைஸ்லாம் இருக்குது. வெஜ்ஜெலாம் வந்து அந்த சைடு. கர்ட் ரைஸ் எவ்வளோன்னு தெரியல, போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சிந்தாங்கடா வாங்கிட்டு வந்துடுங்க. ஓகே, டோக்கன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கியூவே கிடையாது. எல்லாரும் அங்கங்கே நின்றுட்டு இருக்காங்க. கைஸ் வெரைட்டி ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 70 ரூபா, தயிர் சாதம் மட்டும் 50 ரூபா. ஸோ இப்போ வந்து அதுக்கு தனியாக இங்கே கியூ நிற்கிது, அங்கே போய் வாங்கிடலாம். ஆ
பாப்பா அப்படியே உட்காந்து சாப்பிடுங்க பாப்பா.
எஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பில்டிங்லேருந்து மேலே தண்ணி கொட்டிகிட்டு இருக்கு. ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு அங்கே வந்து அந்த அலை மாதிரி வரலாம் அங்கே வச்சுருக்காங்க. ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. அப்படின்னு நின்னா அலை வரும் போல். இப்போ டைமிங்க்கு தான் வரும் போல் அது. ஸோ ஃபுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. பிரியாணி வந்து வெரி ஒஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட்டதுலேயே தக்காளி சாதம் நல்லா இருந்துச்சு, தயிர் சாதம் உப்பு இல்லை. தக்காளி சாதம் வந்து சாப்பிட்லாம் 70 ரூபா. பிரியாணி 180 ரூபாய்க்கு ஒர்த்தே இல்லை. குவான்டிட்டியும் நல்லா இல்லை, டேஸ்ட்டும் நல்லா இல்லை. கீழேயும் போகலாம் போல். கீழே எப்படி போனாங்க? படிக்கட்டு இருக்கோ.
கைஸ் வாட்டர் கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3:30 மணிக்கே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரை கேம்ஸ், அந்த ரோலர் கோஸ்டர், அந்த ஊஞ்சல் அதெல்லாம் அங்கே போயிட்டுருக்கு அந்த சைடு ஃபேஸ் 2ல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஸோ இங்கே தண்ணி கூட கிடையாது குடிக்கிறதுக்கு, அது கூட வாட்டர் பாட்டில் மட்டும்தான். கைஸ் அங்கே வாட்டர் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 கேம் இருக்குது வரிசையாக, 9மே சூப்பராக இருந்துச்சு. சில இதெல்லாம் வந்து ஒரு பேட்ச் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, அந்த இது டனல் மாதிரி உள்ளதெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஸோ அது இல்லாமல் இங்கே சின்ன சின்ன ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இதெல்லாம் கிட்ஸுக்காக உள்ளது இந்த ஏரியாலாம். ஸோ நல்லா தான் இருந்துச்சு இதெல்லாம். ஸோ வாட்டர் பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ தான் வந்து டைம் முடிகிறதுனால இப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். டெய்லி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவாங்க போல். ஃப்ரெஷ் வாட்டர் வந்துட்டு இருக்கு, கீழே வந்து ஃபில்டர் பண்ணிடுவாங்க போல். ஸோ ட்ரை கேம்ஸ் வந்து நாங்கள் மோஸ்ட்லி கவர் பண்ணவே இல்லை, ஒரே ஒரு ரோலர் கோஸ்டர் மட்டும்தான் போனோம். ஃபேஸ் 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டரு, ஃபேஸ் 2 வந்து 2 மணிலேருந்து 5:30 மணி வரை அந்த ட்ரை கேம், ட்ரை பார்க்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இந்த 7D theatre, freebies, இந்த ஹாரர் ஹவுஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம் இருந்துச்சு. ஆக்டோபஸ் போகவே இல்லை, ரோலர் கோஸ்டர் போல், கொலம்பஸ் போல், இது சன்மூனு, கேட்டர்பிளர் நிறைய இருக்குது. சரி இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகலை. ஓகே, இப்போ போயிட்டு நம்ம அந்த பூட்டை கொடுத்துட்டு ரீஃபண்ட் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். ட்ரை பார்க் சுத்தமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை, ஒரே ஒரு இதுதான் போனோம் நாங்கள். மறுபடியும் இங்கே வந்துட்டு ரொம்ப நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் கிளம்புறோம்.